தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு ஏற்ற விசேஷ நாட்களில் ஒன்று தான் இந்த பங்குனி உத்திர திருவிழா. அந்த பங்குனி உத்திரம் இந்த வருடம் ஏப்ரல் 10ஆம் தேதி வருகிறதா அல்லது ஏப்ரல் 11ஆம் தேதி வருகிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் கூட இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு அதீத மகிமைகள் உண்டு அப்படிங்கிறது உண்மை. 12வது மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பங்குனி மாதமும் 12வது நட்சத்திரமான அந்த உத்திரமும் இணையும் அந்த புண்ணிய திருநாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்த நாள் அப்படிங்கிறதுனால பங்குனி உத்திர திருவிழா முருகன் கோவில்களில் ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படுது. கந்த சஷ்டி விழாவை ஒட்டியும் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். கந்த சஷ்டிக்கு மறுநாள் முருகன் தெய்வ யானையை திருமணம் செய்த நாளாக கொண்டாடப்படுது. பங்குனி உத்திர நாளன்னைக்கு நினைத்த காரியங்களை எண்ணி விரதமிருந்து நம்ம பால் குடம் எடுத்தோன்னா முருகப்பெருமானின் அருள் அப்படிங்கிறது நேரடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குறிப்பாக பார்த்தோன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நல்ல நாளில் வேண்டிக் கொண்டு வள்ளிக்கு மா விளக்கு வைத்து வழிபாடு செய்வது, முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்து காவடி எடுப்பதன் மூலம் மகப்பேறு உள்ளிட்ட நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பங்குனி உத்திரம் இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா. இந்த வருடம் பங்குனி மாதம் மார்ச் 14ஆம் தேதி துவங்கி ஏப்ரல் 13 வரைக்கும் இந்த பங்குனி மாதம் இருக்குது. இந்த பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி நம்ம கொண்டாட போகிறோம். இந்த உத்திர நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 மணி முதல் ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 மணி வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்குது. பொதுவாகவே உத்திர நட்சத்திரம் இருக்கும் பங்குனி மாதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக எடுத்துப்போம். அந்த வகையில் பார்த்தோன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திர திருவிழாவை நம்ம கொண்டாட போகிறோம். வியாழக்கிழமை மதியம் 12:24 மணிக்கு துவங்கும் இந்த உத்திர நட்சத்திரம் மறுநாள் வெள்ளிக்கிழமை மதியம் 3:10 மணி வரைக்கும் இருந்தாலும் ஏப்ரல் 11ஆம் தேதியை தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாட போகிறோம்.
பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரம் இணைந்து வரும் நாளை தான் பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடுறோம். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் பொழுது தோன்றும் அந்த பௌர்ணமி நிலவு அப்படிங்கிறது மிக மிக பெரியதாகவும் பிரகாசமாகவும் இருக்குமா. மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ் மாதங்களில் 12வது மாதம் இந்த பங்குனி. அதே போல் நட்சத்திர வரிசையில் பார்த்தோன்னா 12வது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோன்னா இந்த உத்திர நட்சத்திரம். இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான் அகத்தியர் லோபமுத்திரையை திருமணம் செய்து கொண்டதாக கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களின் தலைவனான இந்திரன் இந்திராணிய திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான். அது மட்டுமல்ல, நவகிரக மண்டபத்தில் உள்ள சந்திரன் அழகும் திறமையும் கொண்ட 27 நட்சத்திர கன்னியரை மணம் செய்து கொண்டதும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான் அப்படின்னு புராணத்தில் கதை சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறது ஏராளமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி பிரம்மோற்சவம், உத்திர திருவிழா, தேரோட்டம் அப்படின்னும் எல்லா கோவில்களிலும் திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தேவி அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான் அப்படின்னும், காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் இருந்த மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணு தன்னுடைய திருமார்பில் வீற்றிருக்கும் வரத்தை அளித்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் அப்படிங்கிறது இந்த பங்குனி உத்திரத்திற்கு கூடுதல் சிறப்பு. நம்மளுடைய செல்வ வளம் சிறக்க இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை வேண்டி விரதம் இருந்தோன்னா சகல செல்வ வளங்களும் நமக்கு கிட்டும் அப்படின்னும், ஆண்டாள் நாச்சியார், ரங்கமன்னர், நந்தி தேவர் சுயசை திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை நினைத்து வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்து நாம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.